நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மதிவாணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தினசரி செய்தித்தாள்கள்ல தண்ணீர் உபயோகம், கோடையின் வேகம், தண்ணீர் இருப்பு, பற்றாக்குறை பற்றி நிறைய செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. எப்பவும் கோடை காலத்துல இப்படி செய்திகள்லாம் வரத்தான் செய்யும். நம்ம மாநிலத்துல இருக்கும் நீர்நிலைகள்ல ஓரளவுக்கு தண்ணி இருப்பு இருக்கிறதுனால வர்ற ஜூன் மாசம் வரைக்கும் குடிநீர் தட்டுப்பாடு அவ்வளவா இருக்காதுங்கிறாங்க. ஜூலை மாசத்துல தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படாம இருக்கணும். அதுக்குள்ள 1-2 மழை பேஞ்சிடுச்சுன்னா சமாளிச்சுக்கலாம். சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பூண்டி, சோழவரம், ரெட் ஹில்ஸ், செம்பரம்பாக்கம்னு நீர் தேக்கங்கள் இருக்கு. இவை தவிர கிருஷ்ணா நதி நீர், வீராணம் ஏரி தண்ணியும் கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி மாநகரம் டெல்டா பகுதிகளுக்கு மேட்டூர் அணை தான் குடி தண்ணீரும் வழங்குது. கோயமுத்தூர் பகுதிக்கு சிறுவாணி, பில்லூர் நீர்த்தேக்கங்கள், மதுரைக்கு வைகை. இப்படித்தான் குடி தண்ணீருக்கான ஆதாரங்கள் நம்ம மாநிலத்தில் இருக்கு. மதிவாணன் சார், இயற்கையில மழை பெய்தாதான் பூமி குளிரும். நீர்த்தேக்கங்கள்ல தண்ணி நிறைய சேமிக்கப்படும். குடிநீர் மட்டுமல்ல, அங்கங்க கொஞ்சம் கோடை விவசாயமும் நடைபெறுது. அதற்கும் தண்ணீர் தேவை இருக்கு. ஓராண்டிற்கான சராசரியா 1000 மில்லி மீட்டருக்கு குறைவா மழை பெய்தாலே ஐக்கிய நாடுகள் சபை அப்பகுதியை தண்ணீர் தட்டுப்பாடுள்ள பகுதின்னு கணிச்சிருக்கு. நமது தமிழ்நாட்டில் காலங்காலமா 1000 மில்லி மீட்டருக்கு குறைவாத்தான் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நமது இந்திய நாட்டின் வருட சராசரி மழையளவு 1250 மில்லி மீட்டர். அதிகபட்ச மழை சிரபுஞ்சியில பெய்யுது. இன்னும் ஒரு சில இடங்கள்லயும் பேஞ்சுக்கிட்டு இருக்குது. 12,000 மில்லிமீட்டர் ஓர் ஆண்டுக்கு. அதுவும் சீரா பெய்யறதில்ல. சில இடங்கள்ல வெறும் 80 மில்லிமீட்டர் மட்டுமே சராசரி மழை அளவா இருக்காம். இந்தியாவில் தனது தேவைக்கு அதிகமா நிலத்தடி நீரை மட்டுமே நம்பியுள்ள மாநிலங்கள் தமிழ்நாடும் ராஜஸ்தானும் தான். இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிக எண்ணிக்கையில ஆழ்குழாய் கிணறுகள் தோண்டப்பட்டிருக்கு. நம்ம நாட்டிலேயே தமிழகத்தின் மேற்கு பகுதி கோயமுத்தூர்ல தான் தண்ணீர் இறைக்க பயன்படும் மோட்டார் பம்ப் செட்ஸ், ஆழ்குழாய் கிணறு பம்ப் செட்டுகள்லாம் அதிக அளவுல உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதே போல திருச்செங்கோட்டில் தான் அதிக அளவுல ஆழ்துளை கிணறுகள் தோண்டும் ரிக்குகள் இருக்கான். மதிவாணன் சார், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் பொன்மொழி உங்களுக்கு தெரியும். உண்டி சாப்பாடு கொடுத்தவங்களுக்கே இவ்வளவு சிறப்புன்னா அந்த சாப்பாட்டை உற்பத்தி செய்ய பயன்படும் அல்லது தேவைப்படும் தண்ணீரை கொடுப்போருக்கு எவ்வளவு சிறப்பு. இயற்கையின் வரப்பிரசாதமான தண்ணீரை நம்மளால உற்பத்தி செய்ய முடியாது. மழை மூலமாக கிடைக்கும் இச்செல்வத்தை சேமிக்க மட்டுமே முடியும். அதனால தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்துவோம், வீணாக்காமல் பார்த்து கொள்வோம். தண்ணீர் சிக்கனம், தேவை இக்கணம் எக்கணமும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.